இந்த காலத்துல முக்காவாசி மனிதர்களுக்கு நடக்க போறது என்ன, நட என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத பத்தி ரொம்ப ஆவலா இருக்காங்க.
சரி.
அதை பத்தி ஆண்டவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னா அவர் மனிதர்கள் மாதிரி டைரக்டா பேச மாட்டாரு.
ஆஹா.
ஆனா இவன் ஜோசியக்காரன் கையை பார்த்தோ இல்லாட்டினா அவன் பாட்டுக்கு நடக்கிறது நடக்க போறதெல்லாம் சொல்லும் போது அதுவும் கரெக்டா இருக்க மாதிரி இருக்கு.
ஆ. ஆஹா.
நான் கிறிஸ்டியனா இல்லையா சொல்லுங்க.
<laughs> முதலாவது கிளியை நம்புறீங்க, மனுஷனை நம்புறீங்க.
ம். ம். ஆ.
ஆண்டவர் சொல்றாரு, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மனுஷனையே நம்ப வேணான்னதுக்கப்புறம் கிளி உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களுடைய புரிந்து கொள்ளுதலை நீங்கள் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும்.
ஆ. ம். ம். ஆ.
ஒருவேளை ஒரு ஜோசியக்காரன் சொல்கிறது கரெக்டாக இருக்குமானால், அந்த மனுஷனுக்கே இவ்வளவு தெரிந்திருக்கும்போது மனுஷனையும் இந்த அண்ட சராசரங்களையும் உருவாக்கின தேவனை நம்புகிறதிலிருந்து சாத்தான் நம்மளை எவ்வளோ குருட்டாட்டத்துக்குள்ளே வழிநடத்தியிருக்கிறான் என்பதை தான் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும்.
ம். ஆ. ம். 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 ம்.